பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸ்ஸாபி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்துல் அல் ஜும்மாவுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஷ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஹ் தாலிகும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நம்பிக்கை கொண்டவர்களே, வெள்ளிக்கிழமையாகிய ஜும்மா நாளன்று தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிகளுக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். ஃபைதா குலியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஸிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபலலில்லாஹி வதுக்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். பின்னர் ஜும்மா தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டதோ பள்ளியிலிருந்து புறப்பட்டு பூமியில் பரவி சென்று அல்லாஹுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள். அன்றியும் நீங்கள் வெற்றியடையும் பொருட்டு அல்லாஹ்வை அதிகம் அதிகம் தியானம் செய்யுங்கள். வைதா ரஅவு திஜாரத்தன் அவ் லஹ்வன் ஃபல்லூ இலைஹா வதரகூக காயிமன் குல் மா இன்தல்லாஹி ஹைரும் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா வல்லாஹு ஹைருர் ராசிகீன். இன்னும் நபியே, அவர்களில் சிலர் ஒரு வியாபாரத்தையோ அல்லது ஒரு வேடிக்கையோ கண்டால் அதன்பால் அவர்கள் சென்று விடுகிறார்கள். மேலும் நின்ற வண்ணமே உம்மை விட்டு விடுகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் இருப்பது வேடிக்கையை விடவும் வியாபாரத்தை விடவும் மிகவும் மேலானதாகும். மேலும் அல்லாஹ் உணவளிப்பவர்களின் மிகவும் மேலானவன் என்று நபியே நீங்கள் கூறுவீராக. அதாவது ஒன்பது முதல் பதினொன்று வரையில் உள்ள வசனங்கள் இங்கே இடம்பெறச் செய்யப்பட்டதற்கு காரணம் பின்வருமாறு: அல்லாஹ் யூதர்களுடைய சனிக்கிழமை மரபுக்கு சஃபத் பஹ்ரமாக முஸ்லீம்களுக்கு வெள்ளிக்கிழமை வழங்கினான். மேலும் யூதர்கள் சனிக்கிழமை விஷயத்தில் நடந்து கொண்டதைப் போல் முஸ்லீம்கள் வெள்ளிக்கிழமை விஷயத்தில் நடந்து கொள்ளக்கூடாது என்று முஸ்லீம்களுக்கு எச்சரிக்கை விரும்புகிறார். இந்த வசனங்களில் எப்போது இறக்கியதென்றால், ஒரு நாள் மதீனா நகரில் சரியாக ஜும்மா தொழுகையின் வேளையில் ஒரு வணிக குழு வந்தது. அக்குழுவின் முரசொலிகளை கேட்டு மஸ்ஜித் நபவிக்கு வந்தவர்களில் பனிரெண்டு பேரை தவிர மற்றவர்கள் அனைவரும் மஸ்ஜிதை விட்டு வணிக குழுவை நோக்கி ஓடிவிட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா பேருரையை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். ஜும்மாவிற்கு பாங்கு சொல்லப்பட்ட பின் எல்லா விதமான கொடுக்கல் வாங்கலும் மற்றும் ஏனைய ஈடுபாடுகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டவையாகும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறது.
வெள்ளிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைக்கான கட்டளைகளும் ஒழுக்கங்களும். வெள்ளிக்கிழமை அல் ஜும்மா என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் அது அல் ஜம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. அதன் நேரடி பொருள் ஒன்று கூடுதல் என்பதாகும். இஸ்லாமிய மக்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் முக்கிய வழிபாட்டு தலங்களில் ஒன்று கூடுகிறார்கள். அல்லாஹ் படைப்பை முடித்து ஆறாவது நாளான வெள்ளிக்கிழமையில்தான் வானங்களையும் பூமியையும் படைத்தான். வெள்ளிக்கிழமை அன்று அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைத்தான். மேலும் அவங்கள சொர்க்கத்தில் வைக்கப்பட்டார்கள். முரண்பாடாக அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதும் ஒரு வெள்ளிக்கிழமை தான். இறுதி நாள் தொடங்குவதும் ஒரு வெள்ளிக்கிழமையில்தான். வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் எந்த ஒரு நம்பிக்கையுள்ள அடியாரும் அல்லாஹ்விடம் ஒரு நல்லதை கேட்டால் அவர் கேட்டதை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். இவை அனைத்தும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் தொகுப்புகளில் உள்ள ஹதீஸ்களின் அடிப்படையாக கொண்டவை. பண்டைய மொழியின் வெள்ளிக்கிழமை அரூபா என்று அழைக்கப்பட்டது. முந்தைய சமூகங்களுக்கு வெள்ளிக்கிழமை பற்றி அறிவிக்கப்பட்டது என்பது ஒரு உண்மை. ஆனால் அவர்கள் அதிலிருந்து வழி தவறி சென்றார்கள். யூதர்கள் சனிக்கிழமையை தங்கள் புனித நாளாக தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவர்கள் சனிக்கிழமை அன்று படைக்கப்படவில்லை. கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுத்தார்கள். அது படைப்பு தொடங்கப்பட்ட நாள். அல்லாஹ் இந்த உம்மத்திற்காக வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்தார். ஏனெனில் அது படைப்பு முடிக்கப்பட்ட நாள். அல் புகாரி மற்றும் முஸ்லிம் ஆகியோர் பதிவு செய்துள்ளார்கள்.
முஸ்லீமில் மற்றொரு அறிவிப்பில், நமக்கு முன் இருந்தவர்களை அல்லாஹ் வெள்ளிக்கிழமையிலிருந்து திசை திருப்பினான். யூதர்களுக்கு சனிக்கிழமையும் கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் இருந்தது. பிறகு அல்லாஹ் நம்மை கொண்டு வந்து வெள்ளிக்கிழமைக்கு வழிகாட்டினான். அவன் அவற்றை வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு என்று ஆக்கினான். மேலும் இந்த வரிசையில்தான் அவர்கள் மறுமை நாளில் நமக்கு பின் வருவார்கள். நாம் இந்த உலக மக்களின் கடைசியானவர்கள். மேலும் மறுமை நாளின் தீர்ப்பளிக்கப்படும் படைப்புகளின் முதன்மையானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து இந்த வசனத்தில் வந்து வெள்ளிக்கிழமை என்று தன்னை வணங்குவதற்காக ஒன்று கூடுமாறு அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்காக சலாத் அழைக்க அழைப்பு விடுக்கப்பட்டால் அல்லாஹ்வின் நினைவை நோக்கி விரையுங்கள். அதாவது அதற்கு செல்லுங்கள், அதை நோக்கி செல்லுங்கள். இங்கு ஷஃப் விரைதல் என்பதன் பொருள் வேகமாக நடப்பதை குறிக்கிறது. அது அதன் முக்கியத்துவம் மட்டுமே குறிக்கிறது. உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்களும் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்களும் இதை ஓதினார்கள்.
அல்லாஹ்வின் நினைவை நோக்கி செல்லுங்கள். தொழுகைக்கு அவசரமாக நடந்து செல்வதை பொறுத்தவரை அது உண்மையில் தடை செய்யப்பட்டது. ஏனெனில் இரண்டு சஹீஹ்களிலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவித்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள்.
நீங்கள் இகாமத்தை கேட்டால் அமைதியுடன் கண்ணியத்துடனும் தொழுகைக்கு செல்லுங்கள். அவசரப்படாதீர்கள். உங்களுக்கு கிடைத்ததை தொழுங்கள். நீங்கள் தவறவிட்டதை நிறைவு செய்யுங்கள். இது வந்து அல் புகாரில் உள்ள வாசகம். அபு கத்தாதா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால் தொழுது கொண்டிருந்த போது அவர்கள் ஒரு சலசலப்பை கேட்டார்கள். தொழுகையின் முடிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுக்கு என்ன ஆயிற்று? அவர்கள் நாங்கள் தொழுகைக்கு விரைந்தோம் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள், அப்படி செய்யாதீர்கள். நீங்கள் தொழுகைக்கு வரும்போது உங்கள் மீது அமைதி இருக்க வேண்டும். தொழுகையில் மீதமுள்ளதை தொழுது நீங்கள் தவற விட்டதை நிறைவு செய்யுங்கள். இரண்டு சஹீஹ்களும் இந்த ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். அல் ஹசன் அவர்கள் கருத்து தெரிவித்தார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக தொழுகைக்கு விரைவது கால்களால் செய்யப்படுவதில்லை. நிச்சயமாக அவர்கள் அமைதி மற்றும் கண்ணியம் இல்லாமல் தொழுகைக்கு வருவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. மாறாக அது இதயங்கள் நோக்கம் மற்றும் அடிபணிதல் பற்றியது. கத்தாதா ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் நினைவை நோக்கி விரையுங்கள் என்பதன் பொருள் உங்கள் இதயம் மற்றும் செயல்களால் தொழுகைக்கு விரைய வேண்டும், அதை நோக்கி நடக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வருபவர்கள் வருவதற்கு முன்பு குளிப்பு செய்வது பரிந்துரைக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களின் ஒருவர் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வந்தால் அவர் குளிக்கட்டும். ஜும்மா நாளில் குளிப்பது ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கு பருவமடைந்தவர் மீது வாஜிப் கட்டாயமாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, யாராவது வெள்ளிக்கிழமை அன்று தாம்பத்திய உறவுக்கு பின் குளிப்பது போன்று ஒரு குளியலை எடுத்து பிறகு முதல் நேரத்தில் தொழுகைக்கு சென்றால் அவர் ஒரு ஒட்டகத்தை தியாகம் செய்தது போலாகும். இரண்டாம் நேரத்தில் செல்பவர் ஒரு மாட்டை தியாகம் செய்தது போலாகும். மூன்றாவது நேரத்தில் செல்பவர் கொம்புள்ள ஆட்டை தியாகம் செய்தது போலாகும். நான்காம் நேரத்தில் செல்பவர் ஒரு கோழியை தியாகம் செய்தது போலாகும். ஐந்தாம் நேரத்தில் செல்பவர் ஒரு முட்டையை வழங்கியது போலாகும். இமாம் வந்ததும் வானவர்கள் அல்லாஹ்வின் நினைவை கேட்க ஆஜராகி விடுவார்கள். ஒருவர் ஜும்மாவிற்காக தனது உடலை சுத்தம் செய்து குளித்து தனது சிறந்த ஆடைகளை அணிந்து வாசனை திரவியம் பூசி பட்குச்சி பயன்படுத்துவது பரிந்துரைக்கப்படுகிறது. அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், யார் வெள்ளிக்கிழமை குளித்து தன்னிடம் இருந்தால் வாசனை திரவம் பூசி தனது சிறந்த ஆடைகளை அணிந்து பிறகு மஸ்ஜிதுக்கு சென்று விரும்பினால் உபரியான தொழுகை தொழுது யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் இமாம் தொழுகை தொடங்கும் வரை அவர் வரும்போது உரையை கேட்கிறாரோ, அப்படியானால் இவை அனைத்தும் அந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு இடையில் நிகழும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும்.
وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا.
மேலும் அவர்கள் ஏதேனும் வணிகப் பொருட்களையோ அல்லது ஏதேனும் வேடிக்கையோ காணும்போது அதன்பால் விரைந்து சென்று விடுகிறார்கள். மேலும் நின்ற வண்ணமே உம்மை விட்டு விடுகிறார்கள்.
குல் மா இன்தல்லாஹ்
கூறுவீராக, அல்லாஹ்விடம் இருப்பது என்பது பொருள் மறுமையின் அல்லாஹ்விடம் உள்ள நற்கூலி.
ஹைரும் மினல் லஹ்வி வ மினத் வல்லாஹு கைருர் ராஸிகீன். எந்த ஒரு வேடிக்கையை விடவும் வணிகத்தை விடவும்
அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதாகும். மேலும் அல்லாஹ் உணவளிப்பவர்களில் மிகவும் மேலானவன். அவன் மீது நம்பிக்கை வைத்து அவனிடம் வாழ்வாதாரங்களை தேடுபவர்களுக்கு அவனே போதுமானவன். தப்சீர் சூரா அல் ஜும்மாவின் முடிவாகும். மேலும் எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கே உரியது. மேலும் அவனிடமிருந்தே வெற்றியும் தவறுகளிலிருந்து பாதுகாப்பும் கிடைக்கிறது.